அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். காங்கோவில் கனமழை வெள்ளம், 33 பேர் உயிரிழப்பு. மத்திய ஆப்பிரிக்க நாடான காங்கோ குடியரசின் தலைநகர் கின்ஷாசாவில் கடந்த சில நாட்களாக தொடர்ச்சியாக கனமழை பெய்து வருகின்றது. கனமழை காரணமாக பல ஆறுகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு வெள்ளம் கிராமங்களுக்குள் புகுந்துள்ளது. இந்நிலையில் அந்நாட்டில் பெய்து வரும் தொடர் மழையால் ஏற்பட்ட வெள்ளத்தில் சிக்கி 33 பேர் உயிரிழந்துள்ளார்கள். மேலும் பலர் படுகாயமடைந்துள்ளார்கள். கின்ஷாசாவில் உள்ள 13 மாவட்டங்களில் வெள்ளம் சூழ்ந்துள்ளது. இதனால் 10 லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருப்பதாக அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. அதேவேளை கனமழை வெள்ளத்தில் சிக்கியவர்களை மீட்க தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினர் அத்துடன் இராணுவம் களமிறக்கப்பட்டு மீட்புப் பணிகள் துரிதமாக நடைபெற்று வருகின்றது. கனமழை நீடிக்கும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளதால் பலி எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கலாம் என அஞ்சப்படுகிறது. அமெரிக்க வரி விதிப்பை இணைந்து எதிர்கொள்ள வேண்டும், இந்தியாவுக்கு நட்பு கரம் நீட்டிய சீனா. வளரும் நாடுகள் மீதான அமெரிக்காவின் வரி விதிப்பு அழுத்தத்திற்கு எதிராக அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என இந்தியாவிடம் சீனா நேரடியாக கோரிக்கை விடுத்துள்ளது. இருதரப்பு பொருளாதார ஆர்வம், வளரும் நாடுகளுக்கு இடையிலான ஒத்துழைப்பு ஆகியவை அதிகரிக்க வேண்டும் என சீன தூதரகம் சுட்டிக்காட்டியுள்ளது. இதுகுறித்து சீன தூதரக செய்தி தொடர்பாளர் ஜூஜிங் தனது எக்ஸ் தள பக்கத்தில் பதிவிட்டுள்ளதாவது: சீரான வளர்ச்சியை அடித்தளமாக கொண்டே சீனாவின் பொருளாதாரம் கட்டமைக்கப்பட்டுள்ளது. சீன உற்பத்தியானது முழுமையான மற்றும் தொடர்ந்து மேம்படுத்தப்படும் தொழில்துறையை அமைப்பை அடித்தளமாக கொண்டுள்ளது. ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டில் நிலையான முதலீடு மற்றும் புதுமைகளில் வலுவான கவனம் செலுத்துதல் ஆகியவற்றின் அடிப்படையில் கட்டமைக்கப்பட்டுள்ளது. உலகளவிலான மேம்பாட்டில் ஆண்டுதோறும் சராசரியாக 30% வளர்ச்சிக்கு சீனா உதவுகின்றது. உலக வர்த்தக அமைப்பை மையமாக கொண்டு பலதரப்பு வணிக அமைப்பை பாதுகாக்க உலகின் பிற பகுதிகளுடன் நாங்கள் தொடர்ச்சியாக பணியாற்றுவோம். சீனா இந்தியா பொருளாதார மற்றும் வணிக உறவு இருதரப்பு நன்மையை அடிப்படையாக கொண்ட விடயம். அமெரிக்கா கூடுதல் வரிகளை விதிப்பதால் உலக நாடுகள், குறிப்பாக தெற்குலக நாடுகளின் வளர்ச்சிக்கான உரிமை பறிக்கப்படுகின்றது. இதனால் இரண்டு பெரிய வளரும் நாடுகளும் ஒன்றிணைந்து சிரமங்களை சமாளிக்க வேண்டும். வணிகம் மற்றும் வரி மீதான போரில் வெற்றியாளர்கள் இல்லை. அனைத்து நாடுகளும் உண்மையான பன்முகத்தன்மையை கடைபிடிக்க வேண்டும். அனைத்து வகையான ஒருதலை பட்சத்தையும் கூட்டாக எதிர்க்க வேண்டும் என அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
ஹாலிவுட் படங்களுக்கு தடை விதித்தது சீனா. சீனா மீதான கூடுதல் வரி விதிப்பு எதிரொலியாக ஹாலிவுட் படங்களுக்கு சீனாவில் திரையிட சீன அரசு தடை விதித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சீனா மீதான கூடுதல் வரி விதிப்பு எதிரொலியாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக சீன ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. சீனாவிலிருந்து அமெரிக்காவுக்குள் இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு 54% வரி விதித்த ட்ரம்பின் நடவடிக்கைக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் சீன அரசு இந்த நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளதாக சீன செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. அமெரிக்காவின் ஹாலிவுட்டில் எடுக்கப்பட்டு வெளியாகும் திரைப்படங்கள் சீனாவில் அதிகளவிலான வசூலை குவிக்கின்றன. அமெரிக்காவை விட சீனாவில் குறிப்பிடத்தகுந்த லாபத்தை ஹாலிவுட் நிறுவனங்கள் தொடர்ச்சியாக பெற்று வருகின்றன. மொழிமாற்றம் செய்யப்பட்டு நேரடியாக திரையரங்குகளில் ஹாலிவுட் படங்கள் வெளியாகின்றன. ஹாலிவுட் படங்கள் உலகளவில் செய்யும் வசூலில் 10% சீனாவில் இருந்து மட்டும் கிடைப்பது குறிப்பிடத்தக்கது. இதனிடையே ஹாலிவுட் படங்களுக்கு சீன அரசு தடை விதித்துள்ளதாக சீன ஊடகங்கள் இன்று செய்தி வெளியிட்டுள்ளார்கள். இதற்கு முன்பு மேற்கொண்ட ஒப்பந்தங்களின்படி சீனாவை சேர்ந்த அதிகாரிகள் ஹாலிவுட் படங்களை மக்களிடம் கொண்டு சேர்க்கும் விநியோகப் பணிகளை செய்து வந்தனர். வருவாய் பகிர்வின் அடிப்படையில் ஆண்டுக்கு புதிதாக 34 வெளிநாட்டு படங்கள் சீனாவில் திரையிடப்பட்டு வருகின்றது. இதற்கான டிக்கெட் விற்பனையில் 25% வருவாய் சீன அரசுக்கு செல்கின்றது. சிறிய தொகையில் எடுக்கப்படும் படங்கள் இந்த விதிமுறைகளுக்கு அப்பாற்பட்டு உள்ளூர் விநியோகஸ்தர்களால் வெளியிடப்படுகின்றது. சீனாவுடன் அமெரிக்கா மேற்கொள்ளும் வணிகத்தில் திரைப்படத்துறையும் மிகப்பெரிய ஒரு வர்த்தக பங்காளியாக உள்ளது. தற்போது அமெரிக்கா விதித்துள்ள திருத்தப்பட்ட வரி விதிப்பின் மூலம் திரைப்பட வணிகமும் இரு நாடுகளுக்கிடையே மிகப்பெரிய அளவில் பாதிக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இஸ்ரேலை ஆதரிக்கும் பிரபல பன்னாட்டு நிறுவன கடைகளை அடித்து நொறுக்கிய மக்கள். வங்கதேசத்தில் இஸ்ரேலுக்கு எதிரான போராட்டத்தில் பிரபல நிறுவனங்களின் கடைகள் அடித்து நொறுக்கப்பட்டுள்ளது. காசா மீதான இஸ்ரேலின் இன அழிப்பையும் கொடூரமான போரை கண்டித்து பங்களாதேஷ் தலைநகர் டாக்கா உள்ளிட்ட வங்கதேசத்தின் முக்கிய நகரங்களில் நேற்றைய தினம் மக்கள் திரண்டு போராட்டங்கள் மற்றும் பேரணிகளில் ஈடுபட்டார்கள். இந்த போராட்டங்களானது சில மணி நேரங்களில் வன்முறை களமாக மாறி டாக்கா, சைலட், சட்டோகிராம், குல்னா, பரிஷால், குமில்லா ஆகிய நகரங்களில் உள்ள KFC மற்றும் பீட்சா மற்றும் அமெரிக்க இஸ்ரேல் பன்னாட்டு நிறுவனங்களின் கடைகளை போராட்டக்காரர்கள் அடித்து நொறுக்கும் அளவுக்கு தீவிரமடைந்தது. இந்த தாக்குதலானது காசாவில் ஏராளமான பாலஸ்தீனர்கள் கொல்லப்படுவதற்கு காரணமான இஸ்ரேலை அந்நிறுவனங்கள் ஆதரிப்பதனால் நடத்தப்பட்டதாக கூறப்படுகின்றது. இதனைத் தொடர்ந்து இரவு முதல் போலீசார் மேற்கொண்ட நடவடிக்கையில் தாக்குதலில் ஈடுபட்டவர்களில் 56 பேர் கைது செய்யப்பட்டார்கள். மேலும் அங்குள்ள வீடியோ பதிவுகளை ஆராய்ந்து விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக போலீசார் தெரிவித்துள்ளார்கள். இதனிடையே வங்கதேசத்தின் முன்னாள் பிரதமர் காலிஜா ஜியாவின் வங்கதேச நேஷனலிஸ்ட் கட்சி மற்றும் வலதுசாரிகள் இடதுசாரிகள் இஸ்ரேலை கண்டித்து இரண்டாவது நாளாக இன்றைய தினமும் பெரும் போராட்டத்தில் ஈடுபட உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இந்தியாவுக்கு வருகை தந்த துபாயின் இளவரசர். துபாய் நாட்டு முடிக்குரிய இளவரசர் அரசுமுறை பயணமாக இந்தியாவுக்கு வருகை தந்துள்ளார். துபாயின் முடி இளவரசர் Sheikh Hamdan bin Mohammed Al Maktoum 2 நாள் அரசுமுறை பயணமாக நேற்றைய தினம் இந்தியாவை வந்தடைந்துள்ளார். பிரதமர் நரேந்திர மோடியின் அழைப்பை ஏற்று முடி இளவரசராக பதவியேற்ற பின்னர் முதல் முறையாக இந்தியா வந்த அவரை டெல்லி விமான நிலையத்தில் இந்திய பெட்ரோலியம் மற்றும் எரிவாயுத்துறை அமைச்சர் சுரேஷ் கோபி அரசு மரியாதையுடன் வரவேற்றார். ஐக்கிய அரபு அமீரகத்தின் துணை பிரதமரும் அந்நாட்டின் பாதுகாப்புத்துறை அமைச்சருமாக பதவி வகிக்கும் இளவரசர் கம்தான் இந்த 2 நாள் பயணத்தில் பிரதமர் நரேந்திர மோடி, வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் மற்றும் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் ஆகியோரை சந்தித்து இருநாட்டு உறவுகள் மற்றும் வளர்ச்சிப் பணிகள் குறித்து ஆலோசிக்க உள்ளதாக கூறப்படுகின்றது. இளவரசர் கம்தானுடன் ஐக்கிய அரபு அமீரக அரசின் முக்கிய அமைச்சர்கள், உயரதிகாரிகள் மற்றும் அந்நாட்டு தொழிலதிபர்கள் ஆகியோரும் இந்தியாவுக்கு வந்துள்ளார்கள். மேலும் பிரதமர் நரேந்திர மோடி அளித்த மதிய உணவு விருந்திலும் அவர் நேற்றைய தினம் கலந்து கொண்டுள்ளார். இந்த பயணத்தில் டெல்லியிலிருந்து மும்பை செல்லும் இளவரசர் அங்கு இந்திய மற்றும் துபாயை சேர்ந்த தொழிலதிபர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளார். இந்த சந்திப்பின் மூலம் இந்தியா, ஐக்கிய அரபு அமீரகம் ஆகிய இரு நாடுகளின் பொருளாதாரம் மற்றும் வர்த்தகம் ஆகிய துறைகளின் வளர்ச்சியில் இணைந்து செயல்பட வழிவகுக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. முன்னதாக கடந்த 2024ஆம் ஆண்டு செப்டம்பரில் ஐக்கிய அரபு அமீரக நாடுகளில் ஒன்றான அபுதாபியின் முடியிளவரசர் Khalid bin Mohammed bin Zayed அரசுமுறை பயணமாக இந்தியா வந்திருந்தார். அதன் பின்னர் தற்போது இளவரசர் கம்தானின் பயணமானது இருநாட்டு உறவுகளை மேலும் பலப்படுத்தும் என இந்திய வெளிவிவகாரத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அமெரிக்கர்களுக்கு நிரந்தர வரி, ட்ரம்பை கடுமையாக விமர்சித்த எலன் மாஸ்கின் சகோதரர். அதிக வரி விதிப்பின் மூலம் அமெரிக்க நுகர்வோர் மீது நிரந்தர வரி விதிப்பை அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அமுல்படுத்திவிட்டதாக எலான் மஸ்கின் சகோதரர் கடுமையாக ட்ரம்பை விமர்சித்துள்ளார். கிம்பல் மாஸ்க் வெளியிட்டுள்ள கருத்துக்களில், அனைத்து வகையான பொருட்களையும் உற்பத்தி செய்யும் இடத்தில் அமெரிக்கா இல்லாததால் அமெரிக்க நுகர்வோரும் அதிக விலை கொடுத்து இனி பொருட்களை வாங்க வேண்டிய சூழல் ஏற்படும் என குறிப்பிட்டுள்ளார். இரண்டாவது முறையாக அமெரிக்க அதிபராக பதவியேற்றுள்ள ட்ரம்ப் அதிக வரி விதிக்கும் இந்தியா உள்ளிட்ட ஆசிய நாடுகளுக்கு அதிக வரியை விதித்து வருகின்றார். அதிக வரி வசூலிக்கும் இந்தியா, சீனா, மெக்சிகோ மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்தை சேர்ந்த நாடுகளுக்கு பரஸ்பர வரி விதிப்பை ஏப்ரல் 5 முதல் அமலுக்கு கொண்டு வந்தார். இதன்படி இந்த நாடுகளிலிருந்து அமெரிக்காவில் இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு கூடுதல் வரி விதிக்கப்படும். அமெரிக்காவின் வர்த்தக சரிவை சரி செய்யும் நோக்கிலும் உள்நாட்டு உற்பத்தியை ஊக்குவிக்கும் வகையிலும் அதிபர் ட்ரம்ப் அறிவித்துள்ள இந்த பரஸ்பர வரி விதிப்பால் இந்தியா உட்பட பிற நாடுகளின் ஏற்றுமதி பாதிக்கப்படும். இதேபோன்று சீனா, மெக்சிகோ உள்ளிட்ட நாடுகள் அமெரிக்காவின் வரி விதிப்புக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளார்கள். இந்த நிலையில் அதிக வரி விதிப்பின் மூலம் அமெரிக்க மக்கள் மீது நிரந்தர வரியை ட்ரம்ப் விதித்துள்ளதாக எலன் மஸ்க் சகோதரர் கிம்பல் தெரிவித்துள்ளார். இதற்கு முன் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்புடன் மிக நெருக்கமாக இணைந்து பணியாற்றிய எலான் மஸ்க் ட்ரம்பின் வரி விதிப்புகளுக்கு எதிராக பேசியிருந்த நிலையில் எலான் மஸ்க் சகோதரரின் வீடியோவும் தற்போது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
புலம்பெயர்வோரை எல்லையிலேயே தடுத்து நிறுத்த திட்டமிடும் ஜெர்மனியின் புதிய அரசு. ஜெர்மனியில் அடுத்து அரசு அமைக்கவிருக்கும் கட்சிகள் புலம்பெயர்தல் தொடர்பில் கடுமையான கட்டுப்பாடுகளை கொண்டுவர திட்டமிட்டுள்ளார்கள். ஜெர்மனியில் புதிய அரசு அமைப்பது தொடர்பில் கன்சர்வேட்டிவ் மற்றும் சோசியல் டெமோக்ரஸ் கட்சிகள் தீவிர பேச்சுவார்த்தையில் இறங்கியுள்ளார்கள். புகலிட கோரிக்கையாளர்களை கையாளும் விடயம் அரசமைப்பது தொடர்பான பேச்சுவார்த்தைகளில் இடம்பெற்ற முக்கிய விடயங்களில் ஒன்றாகியுள்ளது. புலம்பெயர்தல் தொடர்பில் கடும் நடவடிக்கைகள் எடுக்க திட்டமிட்டு வரும் அரசியல் கட்சிகள் புலம்பெயர்வோரை எல்லையிலேயே தடுத்து நிறுத்துவது முதலான கடுமையான கட்டுப்பாடுகளை கொண்டு வருவது குறித்து பேசி வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது ஜெர்மனிக்குள் கால் வைக்கும் ஒருவர் பாதுகாப்பான நாடொன்றிலிருந்து வருவாரானால் அவருக்கு பாதுகாப்பு வழங்குவது அவசியம் இல்லை எனும் ரீதியில் கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டுள்ளது. என்றாலும் இந்த கருத்து சர்ச்சையை உருவாக்கியுள்ளதுடன் சட்டப்படி இது சாத்தியமா என்பதும் தெரியவில்லை. அதை நீதிமன்றங்கள் தான் உறுதிப்படுத்த வேண்டுமென பலர் குறிப்பிடுகின்றார்கள். புதிய அரசு பதவியேற்ற பின் ஜெர்மனியின் புகலிடம் கோருவது கடினமான விடயமாகிவிடக்கூடும் என்றும் ஊடகங்கள் தெரிவித்துள்ளது. ஈரான் அமெரிக்கா இடையிலான மோதல் உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் ஈரான் மீது அமெரிக்கா எந்த நேரத்திலும் தாக்குதலை நடத்தலாம் என கூறப்பட்ட சூழ்நிலையில் ஈரானை சுற்றி அமெரிக்காவின் அதிநவீன போர் விமானங்கள் பலவும் நிறுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஈரான் இராணுவத்தின் நடவடிக்கைகளை கண்காணிப்பதற்காக பாரசீக வளைகுடாவில் அமெரிக்காவின் அதிநவீன உளவு விமானங்கள் தொடர்ச்சியாக உளவு நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருவதாக குறிப்பிடப்பட்டது. இந்த சூழ்நிலையில் GPS மற்றும் அமெரிக்க இராணுவ விமானங்களின் சிக்னல்களை முடக்கும் வகையில் அதிநவீன ட்ரேடர் மற்றும் GPS jamming அமைப்புகளை ஈரான் நிலைநிறுத்தியுள்ளதாகவும், ஈரான் இதுவரை இல்லாத அளவுக்கு இலத்திரனியல் பாதுகாப்பு அமைப்புகளை நடைமுறைப்படுத்தியுள்ளமையால் அமெரிக்கா மற்றும் மேற்கத்திய நாடுகள் அதிர்ச்சிக்குள்ளாகி இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈரானின் இலத்திரனியல் போர் தொடர்பு சாதனங்கள் மற்றும் GPS jamming trader அமைப்புகளில் நிறுத்தியிருப்பதால் அமெரிக்காவின் போஸ்டான் விமானங்கள் கண்டுபிடிக்கப்பட்டதுடன் அந்த பகுதி வழியே உளவு நடவடிக்கைகள் மற்றும் கண்காணிப்பு நடவடிக்கைகளை நேரடியாக செய்ய முடியாத நிலைமைக்கு அமெரிக்க விமானங்கள் தள்ளப்பட்டதாகவும், ஈரானின் ஜாமிங் மற்றும் ஜிபிஎஸ்களினால் அமெரிக்க விமான பயணங்களும் அங்கு பெரும் தடைப்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.